எல்லாருக்கும் வணக்கங்க. நம்ம இன்றைக்கி பார்க்கக்கூடிய சைட்டு திண்டுக்கல் மாவட்டம் பார்த்தீங்கன்னா சித்துவார்பட்டி அப்படின்னு ஒரு ஊர் இருக்குதுங்க. அந்த ஊரில் பார்த்தீங்கன்னா கோவிலுக்கு பக்கத்தில் இருக்கிற மண்டபத்தோட எக்ஸ்டென்ஷனுக்காக இந்த ரூஃபிங் வந்து பண்ணி கொடுத்துருக்குங்க. இந்த ரூஃபிங் பார்த்தீங்கன்னா அப்சல்யூட்லி 20 இயர்ஸ் வாரண்டியோட பண்ணியிருக்கோம். ஸோ இந்த ரூஃபிங்கும் எப்படி பண்ணோம், எப்படி இந்த ஆர்டர் எடுத்தோம், இதுக்கான பட்ஜெட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். கண்டிப்பாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கொஞ்சம் YouTubeல பார்க்குறவங்க கொஞ்சம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Facebookல பார்க்குறவங்க கொஞ்சம் ஃபாலோ பண்ணிட்டு பாருங்கள். எங்களுக்கும் பிஸ்னஸ் கிடைக்குங்க, உங்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக நோட்டிஃபிகேஷன் வந்துடும். அந்த மாதிரி ரூஃபிங் பண்ணணும், ரொம்ப நாள் கழிச்சு பண்ண போகிறீங்க அப்படிங்கலாம் ஃபாலோ பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆக்சுவலாக இந்த கஸ்டமர் பார்த்தீங்கன்னா நம்மளை வந்து YouTubeல தாங்க பார்த்துட்டு கூப்பிட்டு இருந்தார். இவரும் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு 8 மாதமாக வீடியோ பார்த்த கஸ்டமர் தான். பார்த்துட்டு இந்த மாதிரி ரூஃபிங் உங்களுக்கு எங்களுக்கு அந்த கோயிலுக்கு போடணுங்க, இதை நாம தான் பண்ணுறோம், ஸோ வந்து பார்த்துட்டு கொஞ்சம் நல்லா நீட்டாக பண்ணி கொடுங்கன்னு சொல்லியிருந்தார். அப்புறம் நேரில் போயிருந்தேங்க. போய் பார்த்துட்டு அளந்துட்டு வாஸ்துப்படி எப்படிலாம் வரும் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் கொடுத்துருந்தேன். அதான் அந்த கோயில் படிக்கட்டு அங்கே போட்டிக்கோ தெரியுது இல்லைங்களா, அந்த போட்டிக்கோவில் தான் உட்காந்து கொட்டேஷன் போட்டேன். போட்டு நோட்டில் எல்லாம் ரேட்லாம் எழுதிட்டேன் என்ன வரும் அப்படிங்கிறது. என்னை பார்த்தாரு, பார்த்து சிரித்தார். எதுக்கு சிரிக்கிறார் அப்படின்னா ரேட்டு எதாவது குறைப்பாங்களா அப்படின்ட்டு. ஏங்க அதில் ரேட்டு குறைச்சி போடுங்க அப்படின்னாரு. நான் வந்து பேனா எடுத்து மறுபடியும் வந்து ஒரு 10 ரூபா குறைச்சி போட்டேன் ஸ்கொயர் ஃபீட்டுக்கு. சிரித்தார். இதுக்கு குறைக்காமலே இருந்திருக்கலாம் அப்படின்னாரு. இல்லைங்கண்ணா ஏதோ கேட்டதுக்காக பண்ணேன், இல்லைன்னா அதுவும் பண்ண மாட்டேன் அப்படின்னேன். அப்புறம் சந்தோஷமாக சரி நல்லபடியாக அந்த வேலை செஞ்சு கொடுங்கன்னு சொல்லிட்டு சாமி முன்னாடி ஒரு 50,000 அட்வான்ஸ் கொடுத்தாரு. கொடுத்த பின்னாடி அவர் சொன்ன டைமை விட முன்னாடியே முடிச்சு கொடுத்துட்டேங்க. ஏன்னா இங்கே வந்து கோயில் ஃபங்க்ஷன் பண்ணுறது, அந்த கல்யாணம் பண்ணுறது, அந்த மாதிரி கொஞ்சம் ஒர்க்கு, அந்த சாப்பாடு போடுறது அதெல்லாம் இருந்துச்சு. அதனால் அவர் சொன்ன டைமுக்கு முன்னாடியே முடிச்சு கொடுத்துட்டேங்க. கஸ்டமர் சாதாரணமான கஸ்டமர்லாம் இல்லைங்க. எனக்கு ஒரு அப்பா மாதிரி. இந்த வீடியோ பார்த்தா ஒரு சந்தோஷப்படுவார்னு நான் நினைக்கிறேன். எனக்கு ஒரு அப்பா மாதிரி நல்லவருங்க, அதான் சொல்ல முடியும். ஒரு ரூபா கூட பணம் பிடிக்கல, அப்படியே சும்மா அப்படியே தெளிவாக ஃபிங்கர் டிப்பில் வேலையை முடிச்ச உடனே கரெக்டாக பணம் கொடுத்தாரு. அணுகுமுறை எல்லாமே நல்லா இருந்துச்சு. நம்ம ஆளுங்களையும் நல்லா பார்த்துக்கிட்டாருங்க. நானும் நல்லா திருப்தியாக வேலை செஞ்சு கொடுத்தேங்க. இந்த மாதிரி இந்த வேலையை முடிச்சபடி கூப்பிட்டு கேட்டேங்க, அண்ணா நல்லா இருக்குதா, திருப்தியாக இருக்குதா, ஓகேவா, எல்லாமே கேட்டுட்டு தாங்க கடைசி பேமெண்ட்லாம் வாங்கிட்டு வந்தேன். நானும் அந்த எனக்கு எப்படி கஸ்டமர் இருக்கிறாங்களோ அதுக்கேற்ற மாதிரி நானும் அவங்களுக்கு உண்மையாக எப்பயுமே இருப்பேங்க. நீங்கள் இந்த வீடியோ வகையில் பார்க்குற வகையில் பார்த்தீங்கன்னா நான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். YouTubeல போய் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஏகப்பட்ட வீடியோ இருக்கும். எல்லா மாவட்டத்துலையுமே, தமிழ்நாடு ஃபுல்லாக எல்லா மாவட்டமுமே நான் வேலை செஞ்சுட்டு தான் இருக்கேன், செஞ்சு முடிச்சிருக்கிறேன். காஸ்டிங்னு வகையில் பார்த்தீங்க அப்படின்னா என்கிட்ட ரேட் அதிகம் தாங்க. ஏன்னா அந்த வீடியோ நடுவுலேயே சொல்லிடுறேன், ஏன்னா முடிவில் சொல்லக்கூடாது இல்லையா, முன்னாடியே சொல்லிடுறேன். என்கிட்ட வந்து ரேட் அதிகங்க. ஏன் ரேட் அதிகமாகுதுன்னா நான் குவாலிட்டியாக வேலை செய்கிறேங்க. என்னால் ரேட்டு கம்மியாக கொடுக்க முடியலைங்க. எல்லாமே பண்ணிவிட்டு குவாலிட்டி கம்மியாக கொடுக்க முடியாது. அப்படி கொடுக்குற மாதிரி தான் டாட்டா கம்பியோ அல்ட்ராடெக் சிமெண்ட்டோ கம்மி விலைக்கு விற்கணும்ல, அது வந்து விற்க முடியாது. அது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். நான் எல்லாமே குவாலிட்டியாக பண்ணுறேங்க. என் அளவுக்கு யாரும் பண்ணுறதுல நான் நினைக்கிறேன் தமிழ்நாட்டிலேயே. ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா என்னோடய ரேட் அதிகமாக இருக்குதுங்க.
ஏன் ரேட் அதிகமாகுதுன்னு அதையும் சொல்லிடுறேன் பாருங்க. அப்போலோ பைப் போடுறேன், இந்த ஜெர்மன் இம்போர்ட்டட் ஷீட்டு போடுறேன், உள்ள கர்நாடகா ஓடு போடுறேன். பாருங்க எவ்வளோ ஸ்க்ரூ போட்டிருக்கேன், எல்லாமே அலுமினியம் கோட்டட் ஸ்க்ரூ. இந்த இவ்வளோ ஸ்க்ரூலாம் யாருக்கும் டெக்னிக்கே போடவே தெரியாது. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீட்டாக வேலை செய்கிறோம். நிறைய பேர் வேலை செய்கிறாங்க, யாரையும் குறை சொல்லலை. ஆனால் வேலை செய்யாதவங்களும் கஸ்டமரை என்னமோ படாத பாடுபடுத்தி கஷ்டப்படுத்துகிற வேலைக்காரங்களும் இருக்கிறாங்க. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா எல்லாரையும் குறை சொல்லலை, ஆனால் நான் நல்லா பண்ணுறேன், அது மட்டும் என்னால் உறுதியாக சொல்ல முடியும். ஸோ ஒரு வேலையை நம்பி கொடுக்குறாங்க, அவங்களுக்கு நம்ம துரோகம் பண்ணாமல் இருக்கணும் இல்லைங்களா? ஸோ வாங்குற காசு பாவ காசாக இருக்கக்கூடாது, நல்ல காசாக இருந்தால் தான் நமக்கு வந்து ஒட்டும். ஸோ அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ரொம்ப தெளிவாக ஆனஸ்ட்டாக இப்போ தொழில் பண்ணிட்டு இருக்கிறேங்க. என்னோடய மெட்டீரியல்லாம் பார்த்தீங்கன்னா 4 ஸ்டேட்டில் எடுத்தால் தான் வந்து வேலை செய்ய முடியுங்க. அந்த அளவுக்கு நல்ல குவாலிட்டியாக வேலை செஞ்சுட்டு இருக்கிறேன். உங்களுக்கு அந்த மாதிரி ரூஃபிங் போடணும் அப்படின்னா சொல்லுங்கள். மேலே ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வந்து கான்டாக்ட் பண்ணுங்கள். மினிமம் 600 ஸ்கொயர் ஃபீட் இருந்தால் போதும். எந்த ஊராக இருந்தாலும் நான் வந்து வேலை செஞ்சு கொடுத்துறேங்க. இந்த மாதிரி ரூஃபிங் மட்டுமே பண்ணுறது இல்லைங்க. கேரளா டைப் ரூஃபிங்கு, ஓடு ரூஃபிங்கு, செராமிக் ரூஃபிங்கு, ஃபால் சீலிங் எல்லா ரூஃபிங்கும் பண்ணிட்டு தாங்க இருக்கிறேன். ஸோ காஸ்ட்டு 10 ரூபா சேர்ந்து போனாலும் பரவாயில்ல, எனக்கு வேலை நீட்டாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக KMC roofing contact பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.